இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள் இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறதான் உண்மை. அதற்கான எல்லா சிக்னல்ஸும் இன்றைக்கு பீகாரிலிருந்து கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நிதிஷ்குமாருடைய கட்சி உடைந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை செய்யக்கூடிய நபராக அமித்ஷா இருப்பார் என்று ஒரு செய்தி சேனல் சில ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு தினத்திற்கு முன்பு ஒரு தனியார் ஊடகத்திற்கு அமித்ஷா அவர்கள் பேட்டி கொடுக்கிறார். என்ன பேட்டி அப்படின்னா, பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அல்லது தற்போதைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறது நிதிஷ்குமார் தானே அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அமித்ஷா சொன்ன பதில், நான் அதை எப்படி தீர்மானிக்க முடியும்? நான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவா? கிடையாது இல்லையா? அது எலெக்ஷனுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க யார் முதலமைச்சர் அப்படிங்கிறது. சில காலங்களுக்கு முன்பு, அதாவது தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பு அமித்ஷா உட்பட பாஜகவினர் என்ன சொன்னார்? எங்களுடைய பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறது யார் அப்படின்னா நிதிஷ்குமார் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு அமித்ஷா ஒரு தனியார் ஊடகத்திற்கு சொல்கிறார், அல்லல்ல, எலெக்ஷனுக்கு பிறகு எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒரு முடிவெடுப்பாங்க, அதுதான் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும், நிதிஷ்குமார் கட்சியை சார்ந்த நிதிஷ்குமாருடைய வலதுகரம் என்று சொல்லப்படக்கூடிய லலன் சிங், இந்த லலன் சிங்கை தான் இந்த தொகுதி உடன்பாடு, தொகுதி பங்கீடு இது குறித்தெல்லாம் பேசுவதற்காக நிதிஷ்குமார் பாஜகவிடம் அனுப்பி வைத்த நபர். நிதிஷ்குமார் என்ன சொன்னாரு? அதாவது நீ பாஜகவை விட ஒரு இடங்களாவது கூடுதலாக நமக்கு வேண்டும், அதான் ரொம்ப முக்கியமானது, அதில் மட்டும் நீ எந்த சமரசமும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி தான் லலன் சிங்கை அனுப்பி வைத்ததாக தகவல். ஆனால் லலன் சிங் அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு பிறகு என்ன வெளியே வந்து சொன்னார் அப்படின்னா, பாஜகவிற்கு 101 இடங்கள், நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளுக்கு 101 இடங்கள். இதன் பிறகு லலன் சிங் மேல மிகப்பெரிய அளவில் நிதிஷ்குமார் கோபப்பட்டதாக செய்திகள் வருகிறது. இப்போ கூடுதலான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, லலன் சிங் என்று சொல்லக்கூடிய நபர் நிதிஷ்குமாருடைய கட்சியில் இருக்கக்கூடிய கருப்பு ஆடு, அமித்ஷாவினுடைய கையாள், அமித்ஷாவினுடைய கைக்கூலி இந்த லலன் சிங். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் லலன் சிங் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் பாஜக கட்சியில் இணைவதற்கான திட்டம் இருப்பதாக தற்போது சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஒன்று நான் சொல்லிக்கிறேன், அதாவது இப்படியே நீங்கள் இந்த எலெக்ஷனை கடத்திடுவாங்க. எலெக்ஷனை கடத்தினதுக்கு அப்புறம் நீங்கள் நிதிஷ்குமாருடைய கட்சி எப்படியுமே மிகப்பெரிய அளவில் ஒரு தோல்வியை சந்திக்கத்தான் போகிறது. நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சர் வேட்பாளர் கொடுக்கப்பட மாட்டாது. அப்போ நிதிஷ்குமார் என்ன சொல்லுவார்? அதாவது ரோம் நகரம் பற்றி எறிந்தாலும் ஃபிடில் வாசித்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கதை படிச்சிருக்கிறோம். அது மாதிரி தான் என்னதான் நடந்தாலும் எனக்கு முதலமைச்சர் சீட்டு வேணும், அதை தாண்டி எனக்கு வேற எதுவும் இல்லை, நான் பற்றி எதை பற்றி யோசிக்கல அப்படின்னு இருக்கக்கூடியவர் தான் 15 வருஷமாக நிதிஷ்குமார் அப்படிங்கிற ஆள். அப்போ இந்த எலெக்ஷனுக்கு பிறகு நிதிஷ்குமாரை கழட்டி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி கழட்டி விடும் பட்சத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் வெளியே போவார். வெளியே போனாலும் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் அமித்ஷா ஒரு திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். அதான் லலன் சிங் தலைமையிலான அந்த நிதிஷ்குமாருடைய கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுப்பதன் மூலமாக தங்கள் பாஜக கட்சியோடு இணைத்துக் கொள்வது இப்படிங்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு ஒரு பிரபலமான ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு பெரிய திட்டத்தோடு அமித்ஷா இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதா இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. அப்போ நீங்க நேற்றைய தினம் இன்னொரு செய்தியும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நிதிஷ்குமார் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார். அவரை சமாதானம் செய்வதற்காக நேரடியாக டெல்லியிலிருந்து அமித்ஷா வந்து பீகாருக்கு சென்றிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னா, இந்த மாதிரியெல்லாம் அமித்ஷா பேட்டி கொடுத்ததுனால நிதிஷ்குமார் கடும் கோபத்தில் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. உடனடியாக அமித்ஷா இன்னொரு தந்திரத்தை கையில் எடுத்திருக்கார். ஏன்னா இந்த எலெக்ஷன் வரைக்கும் ஏதாவது பண்ணி தான் ஆகணும். தனியாக பாஜக நிற்கும் பட்சத்தில் அல்லது சிராக் பாஸ்வானோடு சேர்ந்து நிற்கும் பட்சத்தில் பாஜக நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். இப்போதே தோல்வின்னு தான் சொல்றாங்க. அப்போ இந்த நேரத்தில் நிதிஷ்குமாரை கூட பகைச்சிக்கிட்டா பெரிய சிக்கலாயிடும். அதனால இன்னைக்கு நேற்றுக்கு அமித்ஷா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் நிதிஷ்குமாரை பற்றி இன்னொரு செய்தியை உடனடியாக போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அவர் ஜெயபிரகாஷ் நாராயணுடைய வாரிசு, அவர் congress ஐ எதிர்க்கக்கூடிய ஆள், என்றைக்குமே congress ஐ எதிரியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆள் அப்படின்னு நிதிஷ்குமார் புகழ் பாடி இருக்கக்கூடிய காட்சியை நேற்றைக்கு நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நிதிஷ்குமார் என்று சொல்லக்கூடிய நபர் பீகாரில் பாஜக கூட்டணியிலிருந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ எலெக்ஷன் வரையாவது நிதிஷ்குமாருடைய தங்களுடன் கையில் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத அமித்ஷா மோடியினுடைய திட்டம். இப்போ இன்னைக்கு காலையில் கூட நீங்கள் தமிழில் இருக்கக்கூடிய பெரும்பாலான செய்தி ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்த்துருப்பீங்க. சிபிஐ என்று சொல்லக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த வீரபாண்டியன் அவர்கள் ஒரு மிக முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கார். என்ன அப்படின்னா, அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி வெகு விரைவில் பாஜகவில் கரைந்து போகும் என்று சொல்கிறார். அது உண்மைதானே? நீங்கள் கடந்த 11 வருடங்களாக நிதிஷ்குமாருடைய கட்சியாகட்டும் அல்லது சிவசேனாவாகட்டும் அல்லது அதிமுகவாகட்டும், இந்தியாவில் இவர்களோடு கூட்டணி வைத்த கட்சிகள் ஏதாவது ஒன்று வளர்ந்ததாகவோ அல்லது இன்னமும் ஆரம்பிக்கப்பட்ட கட்டத்தில் இருந்தது மாதிரி வலுவாகவோ இருப்பதாக நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? கிடையவே கிடையாது.
அப்போ தமிழ்நாட்டில் அதிமுகவை கரைத்து போகக்கூடிய செய்யக்கூடிய வேலையை வந்து பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இப்போது பீகாரில் நிதிஷ்குமாருடைய கட்சியை அது மாதிரியான வேலைகளில் அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. எப்படி இருப்பினும் பீகார் தேர்தல் முடிவுகள் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
आजादी से लेकर कई सालों तक बिहार का देश के राजनीतिक जीवन में, देश के समाज जीवन में, देश के इतिहास में बहुत बड़ा योगदान रहा। मगर आज मैं जब आया हूं तब पुरानी थोड़ी बात याद कराने आया हूं। हम सब ने सोचना पड़ेगा कि क्या हो गया वो उज्जवल इतिहास वाले बिहार को कि बिहार चलते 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 बीमारू राज्य में गिनती हो गया। जो बिहार कभी देश के संविधान के निर्माण में संविधान सभा के अध्यक्ष दिया करता था, सामाजिक न्याय के पुरोधा बाबूजी को दिए थे, जिस बिहार ने आजादी के पहले और आजादी के बाद लोकतंत्र पर जो हमला हुआ, इसके खिलाफ लड़ाई का नेतृत्व बिहार ने किया था, वो बिहार अचानक ही ऐसा क्या हो गया कि एक बीमारू राज्य के रूप में, एक पिछड़े राज्य के रूप में देश भर में, दुनिया भर में जाना गया।
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.